வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். டிசம்பர் 23. ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகில். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து, கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தந்தை பெரியார் திராவிடர் கழக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பார்த்திபன் தலைமை வகித்தார். தந்தை பெரியார் திராவிடர் கழக சீர்காழி நகரச் செயலாளர் முகேஷ், சீர்காழி நகர அமைப்பாளர் ரகுநாத், சீர்காழி ஒன்றிய தலைவர் ராமமூர்த்தி, சீர்காழி ஒன்றிய அமைப்பாளர் மதிவாணன், கொள்ளிட ஒன்றிய துணைச் செயலாளர் பாலச்சந்தர், பொறுப்பாளர் சசிகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தந்தை பெரியார் திராவிடர் கழகம் டெல்டா மண்டல செயலாளர் சீர்காழி பெரியார் செல்வம் கண்டன உரையாற்றினார். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் குன்னம் பகுதி அமைப்பாளர் ராஜ், கூத்தனூர் பகுதி அமைப்பாளர் அமர்நாத், திருக்கருக்காவூர் பகுதி அமைப்பாளர் பிரவீன், ஏனாகுடி பகுதி அமைப்பாளர் அருண் உள்ளிட்ட ஏராளமான தந்தை பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் கலந்து கொண்டார்கள். பெரியார் மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் முகுந்தன் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், பதவி விலக வேண்டும் என்றும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இறுதியாக பெரியார் மாணவர் கழக மயிலாடுதுறை மாவட்ட அமைப்பாளர் முகுந்தன் நன்றி உரையாற்றினார். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ்.
புரட்சியாளர் அம்பேத்கர், உரிமை காவலர் அம்பேத்கர். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை.
புரட்சியாளர் அம்பேத்கரை. புரட்சியாளர் அம்பேத்கரை.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை.